உணர்ச்சி வசப்பட்டு எல்லாம் திரும்ப கூட்டணிக்கு வர வேண்டியம் மேடம் சசிகலாவையும் அதிமுக நேரடியாவே சொல்றாரு அதிமுக உள்கட்சி சொல்ல முடியும் யாரையும் மதிப்பதில்லை குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை பெண்களை சிலேடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்து என்று உங்களுக்கு தெரியும் ஒரு குடும்பம் இருந்தா இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வராது வர சரி பண்ணிக்கலாங்க எக்ஸ்க்ளூசிவ் அரசியல் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மின்னம்பலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க கூட்டணியில் இருக்கீங்க

அதுதான் இப்ப நடந்திருக்கு அது மாத்திரம் இல்லை இன்னும் மற்ற கட்சிகள் இந்த தீய சக்தியின் ஆட்சியை மக்கள் விரோத ஆட்சியை முடிவு கொண்டு வர எந்த கட்சிகள் எல்லாம் அதுக்காக முனைப்போடு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் எங்கள் கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் சொன்ன அதுவும் விரைவில் நடக்கும் என்ற நம்பிக்கை இருக்கு தேர்தல் நேரத்தில் எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இவர்களின் விருப்பத்திற்கேற்ப எங்கெல்லாம் எங்களுக்கு நல்ல வேட்பாளர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட்டணியில உறுதியாக நாங்கள் தேவையான இடங்களை பெற்று திமுக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கூட்டணியில எல்லோரையும் அனுசரித்து செல்வோம் பெண்களை பற்றியும் அரசை பற்றியும் வந்து அவதூறாக பேசுனதுனால அவர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரணும்னு இன்னைக்கு நைனா நாகேந்திரன் பொன்முடி மேல ஆளுநரை சந்திச்சு ஒரு சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வர கொடுத்துருக்காங்க திமுகவில் பெரும்பாலானவர்கள் தாங்கள் எல்லாருக்கும் எல்லாருக்கும் மேலாகவும் பிக் பாஸ் ஆட்டிடியூடில் அவர்கள் தான் அறிவாரிகள் அவர்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் போல நிறைய பேர் பேசி வருவாங்க அது திரு கருணாநிதி அவர்கள் காலம் தொட்டு தொடர்ந்து வருவது உங்களுக்கு தெரியும் அவர்கள் யாரையும் மதிப்பதில்லை குறிப்பாக பெண்களை சமமாக மதிப்பதில்லை பெண்களை சிலேடையாக அவர்கள் எப்படியெல்லாம் பேசுவார்கள் அந்த தமிழ் புலமை வைத்தேன் என்று உங்களுக்கு தெரியும் திரு கருணாநிதி அவர்கள் காலத்தில் இருந்து அவர் சட்டமன்றத்தில் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்த மறைந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அவர்களை எல்லாம் எப்படியெல்லாம் பேசினார் என்பது உங்களுக்கு தெரியும் அதுபோல அம்மா அவர்களை சட்டமன்றத்திலே எப்படி எல்லாரும் அடித்து துன்புறுத்தினார்கள் என்பது தெரியும் அவர்களுக்கு வரும் தேர்தலிலே தமிழ்நாட்டிலே உள்ள தாய்மார்களும் தமிழ்நாட்டிலே உள்ள அனைத்து தரப்பு மக்களும் அவர்களுக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்பது உறுதியாகி வருகிறது தமிழகத்தில் தொடர்ந்து படுகொலைகள் நடைபெற்று வருது குற்றவாளிகளை கைது செய்து விட்டு என்கவுண்டர் காவல்துறை கையில் இருக்குது இந்த மரிய உரிமை பண்ணி தண்டனை வாங்கி கொடுக்கணும் ஆனால் என்கவுண்டர் ஒரு தீர்வு ஆயிடுமா சார் சில நேரங்களில் சில குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் காவல்துறையே தாக்குகின்ற பொழுது அவர்கள் தற்காப்புக்காக இது போன்ற நடவடிக்கை ஈடுபடுகின்ற சூழ்நிலை ஏற்படுகிறது அதை நான் நியாயப்படுத்தவில்லை அதே நேரத்தில் காவல்துறை தலைவர் கடமையை செய்ய வேண்டும் அதே மனித உரிமை மீறல் இல்லாமல் செய்ய வேண்டும் என்பதும் எல்லோருடைய எதிர்பார்ப்பு பாஜக சேர மாட்டேன் நான் அப்படின்னு பகிரங்கம் எடப்பாடி பழனிசாமி பாஜகிறாரு அவருடைய வார்த்தைகள் எப்படி ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்தவர் தான் அவரு அரசியல் சில அது அதுபோன்று உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை எல்லாம் திரும்ப பெற்று கூட்டணிக்கு வர வேண்டிய யதார்த்தம் தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதி கட்சியின் நலனை கருதி பல தலைவர்கள் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அதே போல் தான் மேடம் சசிகலாவையும் ஓ பி எஸ் ஐயாவையும் அதிமுக சேர்க்கிறத பற்றி அமித்ஷா நேரடியாவே சொல்றாரு அதிமுக உள்கட்சி விவகாரங்களில் எப்பொழுதுமே எந்த ஒரு கட்சியும் அடுத்த கட்சியோடய உள்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டார்கள் தலையிட முடியாது தலையிடக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்துல ஒரு சரியான நடைமுறையா இருக்கு அதெல்லாம் திரு பார்மதி அமித்ஷா அவர்களும் சொல்லிருக்கோம் இல்ல திரு பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இருபத்தி நாலு தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராவது அவசியம் என்பதற்காக அந்த கூட்டணியில் இருப்பவர் அதனால வந்து திரு அமித்ஷா அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை கைவிட்டு விட்டார் என்று அதாவது பொருள் நைனா இருக்கிறார் நயனார் அவர்கள் கிளியரா சொல்லிருக்கார் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர்கள் உங்க கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிட்டாரு எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க எல்லாம் தேர்தல் நேரத்துல எல்லாம் கேட்க வேண்டிய கல்வி எல்லாம் இந்த நேரத்துல கேட்கிறீங்க இந்த அரேமலையினுடைய மாற்றமோ நயனார் நாகேந்திரன்னுடைய நிப்புதிய நியமனமோ தமிழக பாஜக அரசியல் வசாரத்துல நீங்க கூட்டணியில இருக்கிறதால எந்த அளவுக்கு அது வந்து வெற்றி அடையும் இந்த மாதிரி இல்ல அதாவது பொதுவாக கடந்த மூன்று ஆண்டுகளில நண்பர் அண்ணாமலை அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக இருந்தது திமுகவிற்கு சுப்பிரமாக விளங்கினார் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நண்பர் நயனா நாரந்திரன் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள் திரு அண்ணாமலை அவர்களையும் பாரதிய ஜனதா கட்சியையும் இங்கிருந்து யாராலும் உரம் கட்ட முடியாது அவருடைய செயல்பாடு சிறப்பானது அவர் எங்களது சொத்து என்று சொல்லியிருக்கார் அதிலே நீ உங்களுக்கு பதில் இருக்கிறது அம்மாவுடைய தொண்டர்கள் அம்மாவை பார்த்து அம்மாவிடம் அரசியல் பயின்றவர்கள் என்றைக்குமே எங்கள் அரசியல் அம்மாவை முன்னெடுத்துதான் இருக்கும் அம்மாவின் லட்சியங்களையும் கொள்கைகளையும் தொடர்ந்து அடுத்த நூற்றாண்டுக்கு கொண்டு செல்கின்ற கருவியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்பட்டு வருகிறது அமித்ஷா பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுவதும் ஆளுகின்ற ஒரு கட்சி அந்த கட்சியின் முக்கியமான தலைவர் வந்து அந்த பத்திரிகை சந்திப்பு நடத்திறப்ப அவருடைய சந்திப்பாகத்தான் இருக்கும் அது

இந்த நீட் தேர்வு பற்றி நீங்க பேசுறாங்க நீட் தேர்வு வருவதற்கு அவர்கள் கூட்டணியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் தான் வந்தது அது போல தமிழ்நாட்டு மக்களை வாட்டி வதைத்த வாட்டி வதைக்கின்ற பல்வேறு திட்டங்கள் மீத்தேன் ஈத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்தது திமுக ஆட்சியில இதெல்லாம் இன்றைக்கு மக்கள் இந்த ஆட்சி மேல மிகவும் கோபமான மலையில இருக்கிறதுனால அதெல்லாம் திசை திருப்புவதற்காகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி தினம் தினம் பலப்பட்டு வருவதாலும் பயத்துல அவர் சட்டமன்றத்தில் இது போன்ற தீர்மானங்களை நிறைவேற்றி வருகிறார் என்பதுதான் உண்மைதான் பயிர் சொல்லியிருக்கா அது எது இருப்பதா தெரியல இருந்தாலும் தெரியுது அவருடைய பதில் இது மாதிரி உங்களுடைய கற்பனைக்கு எல்லாம் நான் வந்து பயிர் சொல்ல நீண்ட இல்ல எது கற்பனையான விஷயம் கூட்டணியிலேருந்து விலகிய கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருவது அது அந்த தொண்டர்கள் விருப்பப்பட்டது தமிழ்நாட்டு மக்கள் அனைவருமே அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுக வீழ்த்த வேண்டும் என்று விருப்பப்பட்டதுதான் நடந்து வருது தர உங்களுக்கு வேண்டுமானால் கற்பனையா இருக்கும் நீங்க இப்ப கேட்ட கேள்வியை தான் கற்பனை இது போன்ற அனுமானங்களுக்கு எல்லாம் பதில் சொல்ல முடியாது நோகி எடப்பாடி கையில அதிமுக இருக்கிற வரைக்கும் வீழ்ச்சி அடையன்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு ஊரில் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கீங்க ஆமா இப்போ தற்போதைய அவர் வந்து அந்த கட்சி அழிஞ்சு விடாமல் காப்பாற்றுகின்ற முயற்சியாக இன்றைக்கி தேசிய சேநாயக கூட்டில அப்படி அதையும் நம்ம ஸ்பெனிஷிஸ் தானே சொல்ல முடியும் நான் தொடர் மாவட்ட சேவை இல்லையா இப்ப நீங்க வேலூர் மாவட்டம் சொல்றீங்க அது எங்களது மண்டல பொறுப்பாளர் பார்த்திபன் நல்ல அனுபவம் உள்ளவர் அம்மா அவர்கள் காலத்திலிருந்து அவர்கள் குடும்பமே தலைவர் காலத்திலிருந்து நம்ம இயக்கத்திற்காக பாடுபடுவேன் அவரே அந்த மாவட்டத்தில் பொறுப்பெடுத்து பார்க்கிறார் அதெல்லாம் வெறும் அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் பொதுவா கிராமம் எடுத்தாங்கன்னா ஒண்ணு என்ன நினைப்பாங்க ஒண்ணு நெஞ்சு வலி இருக்கு இல்ல செஞ்சு இருக்குன்னு நினைப்பாங்க ரெண்டுமே இல்லை வராமல் இருப்பதற்காக முன்னெச்சரிக்கையாக நான் போய் அஞ்சு கிராம் எடுத்த கடவுளுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களாலும் நூறு சதவீதம் எனது இதயம் நன்றாக இருக்குதுன்னு அப்பல்ல டாக்டர்கள் எனக்கு அன்றைக்கு ஆஞ்ச பார்த்து சொல்லியிருக்காங்க அதான் நான் உடனே கிளம்பிங்கெல்லாம் வந்திருக்கேன் அது அவர்கள் அது திரு அன்புமணி அவர்கள் தான் நீங்க வெளிப்படையா பேட்டியிலே சொல்லியிருக்காங்களே நாங்க எங்க கட்சி பிரச்சனை நாங்களே பேசி தீர்த்து போடணும் இவர் ஒரு கட்சியில இது மாதிரி சில சமயங்கள்ல சில சலசலப்புகள் வரும் அது அவர்களே பேசி அந்த கட்சியின் நலன் கருதி அவர்கள் தமிழ்நாட்டு நலன் கருதி அவர்கள் அவரை அது சரி செய்வார் ஒரு குடும்பம் இருந்தா இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும் அவர்களே சரி பண்ணிக்குவாங்க Thank you. Thank sir. Milk mist sweetened condensed milk. மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை